வணக்க உறவுகளை அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிலே இன்னைக்கு ஒரு செவராஜ் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோ இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க இந்த டிராக்டரை பற்றி பார்க்கலாம் இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா சிவராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டிராக்டர் இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலாம் இந்த டிராக்டர் நம்பராக இருக்குது இந்த டிராக்டரோட ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரோட தான் வருது இந்த டிராக்டர் இந்த டிராக்டரோட எஸ்ட் பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் ஊக்கப்பட்டு சைடு சைனு எல்லாமே இருக்குது எஸ்டா பார்க்கும்போது இந்த ட்ராக்டர் இந்த ட்ராக்டரில் இந்த ட்ராக்டரோட டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு இந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக்கோடு வருது இந்த ட்ராக்டரோட கெஜிபின்னு பார்க்கும்போது ஒரு நாற்பத்தஞ்சு கச்சிபி கேட்டையில் வருது இந்த டிராக்டர் இந்த ட்ராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தஞ்சு ராமநாதபுரம் மாவட்டம் ரிஜிஸ்ட்ரேஷன் டிராக்டர் பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரேஷன் பார்த்தீங்கன்னா நாலு லட்சரூபா சொல்கிறாரு நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு இந்த டிராக்டரோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்குது டிராக்டர் பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் டிராக்டர் ஓட்டி பார்த்து டிராக்டரோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு டிராக்டர் பிடிச்சிருந்துச்சின்னா மட்டும் வாங்கிக்கோங்க இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் பழைய விவசாய ஊரணங்கள் பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் போட்டில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது கால் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்